Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் ரேஷன் அரிசி வச்சு நல்ல மொறு மொறும் கிறிஸ்பியான ஆனியன் போண்டா ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். நம்ம எப்பயுமே ஆனியன் போண்டா அரிசி மாவு, கடலை மாவு இல்லாட்டி கோதுமை மாவு கூட சேர்த்து செய்வோம். ஆனால் இன்றைக்கி ரேஷன் பச்சரிசியை ஊற வச்சு அதில் நல்ல மொறு மொறும் கிறிஸ்பியான நல்ல டேஸ்டியான ஒரு போண்டா ரெசிபி, அதுவும் ரெண்டு வெங்காயம் வச்சு ஈஸியாக செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி நல்லா ரெண்டு மூணு முறை அலசிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு மணி நேரம் ஊறினாலே போதும், நல்லா அரிசி ஊறிடும். இப்போ இதில் இருக்க தண்ணியை நல்லா ஒட்டை வடிய விட்டுட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா ஒட்டை வடிய விட்டு அரிசி எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இப்போ இதில் தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திக்கான தயிர் சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா ரொம்ப நீத்த மாதிரி ஆகிடும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திக்கான தயிர் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்துக்கங்க. ரொம்ப கொரகொரப்பாலாம் இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு கொஞ்சம் சேர்த்துட்டு இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு இதோட பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை மல்லி இலைகள் கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வெங்காயத்தோட நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். உப்பு சேர்த்து நீங்கள் பிசைஞ்சாலே வெங்காயம் தனித்தனியாக உதிரி உதிரியாக பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கங்க. கலந்துட்டு இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச அரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வழிச்சு விட்டு சேர்த்துக்கங்க. நம்ம வெங்காயத்தில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் அரிசி மாவு இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நீத்து போகாமல் நம்மளுக்கு எடுத்து போட ஈஸியாக இருக்கும். இப்போ மாவோடு சேர்த்து வெங்காயத்தை நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். நம்ம எப்பயுமே அரிசி மாவு கடலை மாவுலாம் சேர்த்து ஆனியன் போண்டா செஞ்சுருப்போம். ஆனால் இது மாதிரி அரிசியை ஊற வச்சு அதுக்கப்புறம் செஞ்சு பாருங்கள். சோடா உப்புலாம் எதுவும் சேர்க்காம நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சுவையாக இருக்கும். பாருங்கள், இப்போ பிசைஞ்சிட்டு இதுலேருந்து சின்னதாக போண்டா போல் எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதிக எண்ணெய் இல்லாமல் இது மாதிரி கம்மியான எண்ணெயிலே ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் அகலமான பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருந்தேன். அதில் எந்த அளவுக்கு கொள்ளுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க. ஒரு நாலு மூணு கூட போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப டீப் ஃப்ரைலாம் பண்ணாமல் இது மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்தாலே நல்லா உள்ளே வெந்து மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்ததும் ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கங்க. திருப்பி விட்டு ரெண்டு சைடுமே செவந்து வந்த பிறகு எடுத்துடலாம்.
நீங்கள் டீ போடுறதுக்குள்ளே ஈவினிங் டைமில் சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். அரிசி மட்டும் ஊற வச்சு வச்சிட்டிங்கன்னா போதும். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த கிறிஸ்பியான ஆனியன் போண்டா ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு மேலே நல்லா கிறிஸ்பியாக செவந்து வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துட்டு மீதம் உள்ளதையும் இதே மாதிரியே நீங்கள் போண்டாவாக போட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம பக்கோடா போல் போடுவோம்ல ஆனியன் பக்கோடா, அதே மாதிரி கூட உதிரி உதிரியாக பிரித்து போட்டுக்கலாம். அதுவும் நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப சுவையாக இருக்கும். சோடா உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்காம நல்ல ஒரு கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. அதுவும் ஹெல்த்தியான முறையில் ஸ்கூல் விட்டு வரும் குட்டீஸ்க்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ்லாம் கூட தேவையில்லை, அப்படியே சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். சூடான டீயோட சூடான இந்த ஆனியன் போண்டா ரெசிப்பியை இன்றைக்கே செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக உள்ள லைட்டாக சாஃப்டாக சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.